தான் தேர்தல் அதிகாரியை மிரட்டியதாக வெளியான வீடியோ பாதி எடிட் செய்து வெளியிடப்பட்டதாகவும், இதுகுறித்து தான் புகார் அளிக்க இருப்பதாகவும் திருப்பூர் தொகுதி பாஜக வேட்பாளர் முருகானந்தம் தெரிவித்துள்ளார். நல்லூரில் தேர்தல் பரப்புரை மேற்கொண்ட அவர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது கோபிச்செட்டிப்பாளையம் பகுதியில் தேர்தல் பறக்கும் படை அதிகாரி ஒருவரை ஒருமையில் பேசியதால் அவரிடம் மரியாதையாக பேசுமாறு கூறியதாகவும் தெரிவித்தார்.
பொழுதே நீங்கள் பார்த்திருப்பீங்க, ஆரம்பமே வந்து மரியாதையாக பேசுங்கள் அப்படிங்கிறத தான் ஆரம்பிச்சிருப்பேன். அப்படின்னா அதற்கு முன்னாலே இருக்கக்கூடிய பாதி என்ன அப்படின்னா மரியாதை இல்லாமல் பேசியிருக்கின்றார்கள். அதனுடைய வா வாதமாகத்தான் நீங்க மரியாதையாக பேசுங்கள்னு ஆரம்பித்திருப்பேன். அவர்களும் அதற்கு முன்னாலே என்ன சொன்னாருன்னா, தேர்தலில் வந்து நீங்க எப்படி நீங்க வழக்கு போடுவோம், நீங்க எப்படி நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல அவர் சொல்ல, நானும் நானும் வழக்கு தொடுப்பேன், நீதிமன்றத்தில் பார்த்துக் கொள்ளலாம் அப்படிங்கிறது நானும் சொல்லியிருக்கின்றேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.